Bheeman உறவுகளுக்கு வணக்கம். SPECIAL INTENSIVE REVISION இப்போ அண்மையில கேள்விப்பட்டிருப்பீங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து இதை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதாவது வாக்காளர் பட்டியலை வந்து சீர்திருத்தம் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. இதில் வந்து மரணித்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள், இல்லை வேற ஊருக்கு மாறி போனவங்க, இவங்களுடைய தகவல் எல்லாமே சரி பார்த்து அந்தந்த கான்ஸ்டிடியூஷன்ஸில் இருக்கிறவங்க தான் அந்தந்த கான்ஸ்டிடியூன்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு தேர்தல் அடிப்படையின் அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய அடிப்படையின் கீழ் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக டூப்ளிகேட் வாக்காளர்கள், அதாவது ஓர் இடத்திற்கும் மேலாக இரண்டு இடங்கள்ல வாக்காளர் அடையாள வைத்து அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள், திருமணமாகி வேற ஊருக்கு போனவங்க, மரணித்தவர்கள், இவர்களுடைய தகவல் எல்லாத்தையுமே சரிபார்த்து எதெல்லாம் நீக்கப்பட வேண்டுமோ அதை நீக்கி புது வாக்காளர்களை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த SIR அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இது ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் இது செய்யப்பட்டதில் ஏழு லட்சம் வாக்காளர் பக்கத்தில் அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்கப்பட்டதுங்கிற ஒரு தகவலும் வந்துருந்துச்சு. அதுவுமே ஹைகோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டு எப்படி நீக்கினாங்க, எதன் அடிப்படையில் நீக்கினாங்க, நீக்கினவர்களுடைய தகவல் என்னென்ன அப்படிங்கிறத கேட்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் இந்த SIR அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்ன உடனேவும் முதலாய கடமையாக சீமான் அவர்கள் இதை எதிர்த்திருக்கிறார். அதாவது வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கம் செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை, இடம் மாறி போனவங்களை வந்து வெரிஃபை பண்ணி வேலிடேட் பண்ணி தகவலை வந்து மேம்படுத்துறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் புதிதாக ஒரு வாக்காளரை உள்ள சேர்க்க முயற்சி செய்யும் பொழுதுதான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடுடைய அரசியல்ல முழுக்க முழுக்க தமிழ் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ரொம்ப உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்க வெளி மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இங்கு வந்து அவர்கள் வாழலாம். ஆனால் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை நாம் கொடுத்தோம் என்றால் அவர்கள் நம்மை ஆளும் உரிமையும் அவர்களுக்கு கிடைக்கும். அது தமிழுடைய தமிழ் தமிழர்கள் அவர்களுடைய வரலாற்று சிறப்பு எல்லாத்தையுமே அழிப்பதற்கு வழிவகுக்கும். ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரி தமிழர்கள் இங்கு அகதிகளாக ஆக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு பேராபத்தை உணர்ந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இது பயங்கரமான ஒரு வைரலான ஒரு டாபிக்காக அனைவராலும் பார்க்கப்பட்டது. வேற வேற மாநிலங்கள்ல பஞ்சாப் மாதிரி மற்ற இடங்களில் யார் யாரெல்லாம் தன்னுடைய அந்தந்த மாநிலத்தோட தேசியத்தை பற்றி பேசுகிறாங்களோ அவர்கள் எல்லாருமே சீமான் அவர்களுடைய கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்றிருந்தாங்க. அந்த விதத்துல இந்த SIRல அப்படி என்னதான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா பேஸை அப்டேட் பண்றாங்க, தவறு இருந்தால் திருத்தம் பண்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி புதுசா ஒருத்தர் வாக்காளர் அடையாள அட்டை வாங்கணும்னா அவர் வந்து ஃபார்ம் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி அந்த அடையாள அட்டை வாங்கணும். அந்த அடையாள அட்டை வாங்கும் பொழுது அவர் தமிழ்நாட்டில் தங்கியிருக்காரு அப்படின்னா இவர் தமிழ்நாட்டில் தான் தங்கியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும். இங்கே தங்கியிருக்காரு அப்படின்னா அந்த அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும். அந்த அட்ரஸ் ப்ரூஃப் என்னன்னு சொல்றாங்க, தங்குற இடத்துல இருக்கக்கூடிய ஓனருடைய ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வந்து அவங்க ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் அத்தாரிட்டிஸ், அரசாங்க அதிகாரிகளாக இருக்கட்டும், இப்போ ஆதார் கார்டுக்கெல்லாம் நம்ம அட்ரஸ் மாத்திரோம்னா எப்படி கேட்டு வாங்குவோம் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு தலைமை ஆசிரியரிடம் போய், இல்லை பச்சை மையில கையெழுத்திடக்கூடிய ஒரு அதிகாரிகளிடம் போய், இல்லை நம்மளுடைய வில்லேஜாக இருந்துச்சுன்னா அந்த வில்லேஜ் பிரசிடென்ட் கிட்ட போய், நாங்கள் இந்த இடத்துல தான் இத்தனை மாதங்களாவோ இல்லை இத்தனை வருடங்களாவோ தங்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இதுதான் எங்களுடைய முகவரின்னு அவங்க வந்து ஒரு அட்டஸ்டேஷன் பண்ணி ஒரு ப்ரூஃப் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேலிட் அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்து ஒரு வாக்காளராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய வாக்காளராக வந்து ஒருத்தரை நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அப்போ இந்த ஃபார்ம் சிக்ஸ் வந்து இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றாங்க இல்லையா, இப்போதான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இணைய வழியா ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலியமா கூட எப்போ வேணாலும் இந்த ஃபார்ம் சிக்ஸை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி புது வாக்காளராக நம்ம சேர்ந்துக்கலாம். அதுக்கு தேவையான அந்த ப்ரூஃப் என்னென்ன தேவைப்படுதுன்னா, ஒரு வேலிட் அட்ரஸ் ப்ரூஃப், நீங்கள் வந்து இந்தியன் இந்தியாவில தான் வாழ்றீங்க அப்படிங்கிறது தேவையான ஒரு ப்ரூஃப் போது அது வந்து ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து இங்கே ரொம்ப தேவைப்படுது அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பேராபத்து என்ன அப்படின்னா, இந்த புது வாக்காளர்களை உள்ள சேர்க்கிறோங்கிற பேர்ல புலம்பெயர்ந்து வேற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக வந்த நபர்கள் அந்த ஒரு வா அந்த என்ன சொல்றது அட்ரஸ் ப்ரூஃப் அப்படிங்கிறது இல்லாமலேவும் இல்லை ஃபேக் டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி கூட இங்கே வாக்காளராக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதுதான் இப்போ பேராபத்து. அப்படிங்கிறப்போ இந்த ஆறு லட்சத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் வந்து வாக்களிக்கிறதுக்கான ஒரு உரிமம் பெற்றுவிட்டார்கள் என்றால், தமிழர்களுக்கு தேவையான சட்டத்திட்டங்களை நிறைவேற்றுவதிலிருந்து, தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வடமாநில பிரதிநிதி ஒருவர் இங்கே வரும்பொழுது அவர் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் இருக்கக்கூடிய முன்னுரிமை என்பது பறிக்கப்படும் என்பது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். பொதுவாக இதை நம்ம எங்கே பார்க்க முடியுது அப்படின்னா, Tamil Nadu public service commission T N P S C exam எழுதும்போது இந்த மாதிரி தாய்மொழி தமிழாக இருக்கணும், படிச்சிருந்தா தான் நீங்கள் தேர்வு எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்ததுனால ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி இருந்தப்போ தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாமே தமிழ்நாடு சார்ந்தவங்களா இருந்தாங்க. ஆனால் அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி வரும்போது மத்திய அரசின் ஆசைக்கு இணங்க ஆணைக்கு இணங்கல்ல அவருடைய ஆசைக்கு இணங்க ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதாவது நீங்கள் தேர்தல் எழுதி தேர்ச்சி பெற்றுக்கலாம், ஆனால் நீங்கள் வேலையில சேர்ந்தது பிறகு நீங்கள் தமிழை கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு மாற்றம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதன் விளைவாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நிறைய வட இந்தியர்கள் உள்ள வந்து கடைசியில் அவங்க தமிழ் கற்றுக்கிட்டாங்களா இல்லையாங்கிற கேள்விக்குறி வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போனது அப்படிங்கிறது நம்ம கண்கூட பார்த்த ஒரு இடம். இதே மாதிரி ஸ்ரீலங்காவில் ஈழத்தில் தமிழ் தமிழ் குடிகள் பூர்வீகமாக இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஸ்ரீலங்கன்ஸ் அங்கே இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்த புத்திஸ்ட் பீப்புள் இவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்கெல்லாம் உள்ள வந்து அதுக்கு பிறகும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களவே இவங்க வந்து ஆளும் உரிமை கிடைச்சது பிறகும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நடந்த ஈழப்போர் அப்படின்னு ஒன்று நடந்து தன் சொந்த நிலங்கள்லேயும் தமிழர்கள் அகதிகளாக ஆக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது வரலாறு சொல்லியிருக்கு. இதே மாதிரி பல இடங்கள்ல நடந்திருக்கு. வட மாநிலங்கள்ல ஹிந்தி அப்படிங்கிற ஒரு மொழியை எல்லாரும் பேச ஆரம்பிச்சதுனால சின்ன சின்ன கூட்டம் சார்ந்த ஒரு சில பேர்த்துடைய தாய்மொழி என்பது இங்கே வந்து அழிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இருக்கு. அப்படிங்கிறப்ப இங்க தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை அழிப்பதற்காக நேரடியாக ஹிந்தியை கற்பிக்கலாம், ஹிந்தியை உள்ள கொண்டு வரலாம்னு நினைச்ச ஒரு முயற்சி வந்து கம் முற்றுமான தோல்வி அடைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இந்த வட இந்தியர்கள் தமிழ் மொழியை அழிக்கணும்னா ஹிந்தி மொழியை கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, ஹிந்தி பேசுறவங்களை உள்ள கொண்டு வந்தாலே போதும். அப்போ அங்க நிறைய ஹிந்தி பேசக்கூடிய ஆட்கள் இருந்தாங்கன்னா எல்லாருமே ஹிந்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்னு புலம்பெயர் தொழிலாளர்கள் எல்லாருமே இங்க வந்து இங்க இருக்கும்பொழுது ஹிந்தி பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இப்ப நீங்களே அண்மையில எத்தனை ஹிந்திக்காரங்களை சந்திச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஹிந்திக்காரவங்க வர்றதுலையும் இங்க வாழ்றதுலையும் நமக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. வாங்க வாழுங்க, ஆனா ஆளுங்க அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய மிகவும் தீவிரமான ஒரு வாதமாக இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கு. ஒருவேளை வெளி மாநிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்வு செய்யணும் அப்படின்னா இன்லைன் பர்மிட்டுங்கிற ஒரு கான்செப்டை பயன்படுத்தி யார் யார் இங்கே வர்றாங்க, எத்தனை நாள் இங்கே வேலை செய்கிறாங்க, எந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் சேகரித்து அவங்க வந்து எப்போ திரும்பி போக போகிறாங்கங்கிற விஷயமெல்லாம் தெரிஞ்சிருந்தா சில குற்ற செயல்கள் நடந்துச்சுன்னா தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்து. இதையும் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே முன்மொழிஞ்சிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சில திராவிட கட்சிகள் வந்து இந்த எஸ்ஐஆர் இதை வந்து எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, சீமானவர் எதிர்க்கிறதுக்கு காரணம் புதுசா உள்ள சேர்க்கக்கூடியவங்க எல்லாம் வட இந்தியர்களா இருந்தாங்கன்னா நம்மளோட உரிமை பறிபோகும் அப்படிங்கிறதுனால. ஆனா இப்ப திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இதை எதிர்க்கிறாங்க தோராயமா அப்படின்னா எதுக்கு அப்படின்னா, இவங்க ஏற்கனவே செத்து போனது இங்க டேட்டா பேஸ் லிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறத வச்சுதான் கடைசியில் தேர்தலில் வாக்களிக்கும் போது மூணு மணிக்கு மேல போய் புது புது ஆளெல்லாம் கூப்பிட்டு வந்து இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி செத்து போன வாக்கெல்லாம் இவங்க திருட்டுத்தனமா அந்த வாக்கை வந்து தனக்கு தானே செலுத்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இப்போ இறந்தவர்களுடைய வாக்கு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா இல்ல டூப்ளிகேட்டா இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வாக்கெல்லாம் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க கள்ள ஓட்டு எதை வச்சு போடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய சிந்தனையா இருக்கு. அதனாலதான் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இதை தீவிரமா வந்து எதிர்த்திருக்காரு. சும்மா பேருக்கு நீதிமன்றத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு தொடர்ந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வெளியே காமிச்சுக்கிறது நம்ம வந்து சொல்லலாம். இப்போ உண்மையிலேயேவும் இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன் படி ஒரு இந்தியன் இந்தியாக்குள்ள எங்க போய் தங்கியிருந்தாலும் அங்க வாக்கு வா அந்த வாக்களிக்கக்கூடிய உரிமையை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, ஓகே. ஆனால் இரண்டாவதாகவும் ஒன்று இருக்குல்ல, ஒவ்வொரு மாநிலத்தோடைய ஹெரிட்டேஜ், அவங்க அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய பண்பாடு, அவங்களுடைய மொழியை பாதுகாக்கணும் அப்படின்னு. அப்போ இது ரெண்டும் முரணாக இருக்கிறது. ஒருவேளை ஹிந்தி பேசக்கூடிய படிக்கக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் அவர்களுக்கு தமிழ் வழி கல்வியை கட்டாயப்படுத்த வேண்டும். படித்தா தமிழ் வழி கல்வி மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்த வேண்டும்.
அதை செய்தால் இங்கே தமிழுக்கு அழிவு என்பது இருக்காது. ஆனால் அரசியல் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான பேராபத்து இங்கே இருக்கிறது. இன்னும் ஃபார்ம் செவன் என்ன, ஃபார்ம் சிக்ஸ் என்ன, ஃபார்ம் எயிட் என்னங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த தகவலோட இதோட நான் வந்து நிறைவு செஞ்சுக்கிறேன். இதான் முதல் முறை பீமன் வலையொலியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. முழு காணொலியை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே என்னுடைய காணொலி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், புரியும். ஸோ மற்றும் ஒரு காணொலி நாம் சந்திக்கலாம். நன்றி.